ம் சரி, அசோக்குக்கு பொண்ணு பார்க்குற விஷயம் உனக்கு தெரியாதுன்னு பொய் சொல்லி நீ நடிச்சாலும் பரவாயில்ல, இப்போ ஓப்பனாகவே சொல்கிறேன், நான் அசோக்குக்கு தான் பொண்ணு பார்க்குறேன். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அவன் வப்பாட்டி கூடயே வாழ்ந்துட்டு இருப்பான்? வயசாயிட்டு போகுதுல்ல, பொண்டாட்டி பிள்ளைங்க குழந்தை குட்டிங்கன்னு அவனும் பார்க்க வேண்டாமா?
அரவிந்த், இது ரொம்ப டூ மச். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? ஏன் வீட்டுக்குள்ளேயே வந்து எனக்கே வேட்டு வைக்கலான்னு பாக்குறியா?
என்னது உன் வீடா? நீயே அசோக்குக்கு சின்ன வீடுதாம்மா.
அரவிந்த், இந்த மாதிரி அசிங்கமாலாம் பேசாத.
இந்த மாதிரி வார்த்தையை அசிங்கம்னா நீ அசோக்குக்கு வப்பாட்டியா வாழ்ந்துட்டு இருக்கியே, இது எவ்வளவு பெரிய அசிங்கம். இங்க பார், இப்போ அசோக்குக்கு ஒரு வைஃப் வேணும். அது அவன் மேல கேர் எடுத்துக்கிற ஒரு பொண்ணா இருக்கணும். அவன் சொத்துக்கு ஆசைப்படாத ஒருத்தியா இருக்கணும். அப்படி ஒரு பொண்ணை தான் நான் தேடிட்டு இருக்கேன்.
இங்க பார், நான் ஒண்ணு அசோக்கோட சொத்துக்காக ஆசைப்பட்டு இங்க வரல. அவர் தான் என்ன love பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இங்க கூட்டிட்டு வந்தார்.
இங்க பாரு வந்தனா, நீயும் அப்பாவி இல்லை, அதே மாதிரி நானும் அப்பாவி இல்லை. நீ சொல்றது எல்லாத்தையும் கேட்டுட்டு ஆமா சொல்லிட்டு போவேன்னு நினைக்கிறியா? அசோக் உன்னை இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்தான்னு உனக்கே நல்லா தெரியும். நீ அப்ப Arjun ஓட ஒய்ஃப். அசோக்குக்கு சேலஞ்சுனா ரொம்ப பிடிக்கும். அதுக்காக Arjun கிட்ட ஜெயிச்சு உன்னை இங்க கூட்டிட்டு வந்தான். அப்படி அசோக் சேலஞ்ச் பண்ணி ஜெயிச்சதெல்லாம் இந்த வீட்டுக்கு கூட்டு வரணும்னா இந்த வீடு தாங்காதுமா.
வாய மூடு. என்ன பேசுற நீ?
இங்க பார், சத்தம் போடுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அசோக் அவன் ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி ஒரு குடும்ப பொண்ணை கல்யாணம் பண்ண போறான். ஒரு பிஸ்னஸ் மேன் இன்னொரு பிஸ்னஸ் மேன் கூட. இதெல்லாம் நீயா புரிஞ்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன்னா உனக்கு நல்லது.
அது அசோக் சொல்லட்டும், நான் அசோக் கிட்டயே பேசிக்கிறேன்.
இங்க பார், அசோக்கோட பேசி சம்மதம் வாங்கி தான் இந்த மேரேஜுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி நீ அடம் பிடிச்சேன்னு வச்சுக்கோயேன், பாவம் உனக்கு தான் ரொம்ப கஷ்டம்.
என்ன மிரட்டுறியா?
இல்லம்மா, யதார்த்தத்தை சொல்றேன். இப்போ உனக்கு யாரும் இல்லை, உன் புருஷனும் உன்னை விட்டு போயிட்டான். அசோக்குக்கு தோ கல்யாணம் ஆக போகுது, அப்புறமா உன் ஃபேமிலிக்கும் உன்னை பத்தி தெரிஞ்சு விலக்கி வச்சுட்டாங்க. நீ மட்டும் தனியா இருக்கியம்மா, மொட்டை மரம் மாதிரி. இப்போ நீ ஒரு பேக்கேஜ் வேணும்னா ஒன்று பண்ணலாம். இதெல்லாம் புரிஞ்சுட்டு நீயா ஒதுங்கி போயிட்டேன்னா உனக்கு ஒரு காம்பன்சேஷன் பேசலாம், இல்லைன்னா அதுவும் கிடைக்காது.
Priya,
என்னங்க மாமா,
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா?
என்ன விஷயம்?
இதை யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல, அதான் உங்ககிட்டயே சொல்லிடலான்னு பார்த்தேன்.
என்ன விஷயம்?
நான் என்னைக்குமே என் பிள்ளைங்க கிட்ட அப்பா மாதிரி நடந்துக்கிட்டதில்லை, ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் பழகிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேம்மா. என் பிள்ளைங்களுக்காக நானே என்னை மாத்திக்கிட்டேன். எனக்கு அவங்க தாம்மா முக்கியம்.
என்ன விஷயம் மாமா? Arjun ஏதாவது சொன்னாரா?
ஐயோ, அவன் வெளியே தாம்மா கத்துவான், உள்ளுக்குள்ள அவன் ஒரு குழந்தம்மா.
வேற என்ன சொல்லுங்க.
இல்லம்மா, இந்த மனோஜ் பையனை நினைச்சாதான் எனக்கு கொஞ்சம் கவலையா இருக்குமா.
மனோஜ்க்கு என்ன?
இல்லம்மா, அவனுக்கும் இந்த அனு பொண்ணுக்கும் நடுவுல ஏதோ தொடர்பு இருக்குமோன்னு தோணுதுமா.
என்ன மாமா நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க?
இல்லம்மா, 2 நாளைக்கு முன்னாடி கூட அப்பார்ட்மெண்ட் வாசல்ல 2 பேரும் நின்று சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்கம்மா. அந்த பொண்ணு கூட அவ வண்டியில தான் அவனை கொண்டு வந்து டிராப் பண்ணிட்டு போச்சு.
மாமா, பைக்ல வந்து டிராப் பண்றதுக்கும் சிரிக்கிறதுக்காகலாம் சந்தேகப்பட முடியுமா?
இல்லம்மா, எனக்கு மனோஜை பத்தி நல்லாவே தெரியும். ஏதாவது பொண்ணு பத்தி கேட்டேன்னா ஃப்ரீயா பேசுவான். என்ன பேசுன்னு சொல்லி எல்லாம் சகஜமா பேசுவாம்மா. ஆனா 2-3 தடவை நான் இந்த அணு விஷயத்தை பத்தி கேட்டு பார்த்தேன், ஏதோ மழுப்புறாம்மா. அதாம்மா, ஏதோ இருக்குமோன்னு எனக்கு பயமா இருக்குமா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி அவங்களுக்குள்ள வேற எதுவும் கிடையாது. நீங்க தேவையில்லாம கன்ஃபியூஸ் ஆகுறீங்க.
இல்லம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியல.